இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பெஞ்சல் புயல், இதை பத்தி தான் பார்க்க போறோம். கடந்த 4 நாட்களாவே தமிழ்நாடு முழுவதும் அந்த பெஞ்சல் புயலோட நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. பொதுவா டிசம்பர் மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னை தான் அதிகமா பாதிக்கப்படும் மழை வெள்ளத்தினால. ஆனா இந்த வருடம் சென்னை ஓரளவுக்கு தான் மழை பெஞ்சுது. மற்ற மாவட்டங்களான சென்னை தொடர்ந்து இருக்கிறோம் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், தருமபுரி, அடுத்து பாண்டிச்சேரி, இந்த ஏரியாங்கெல்லாம் மிகவும் கனமழை பெஞ்சு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, சென்னைக்கு ஒரு பாதிப்புன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு மீட்பு குழு வந்துடும், டக்குன்னு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கும், வேகமா இருக்கும். ஏன்னா சென்னையில வந்து அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் அதிகம். ஆனா இந்த வாட்டி பெஞ்ச நிறைய கிராமங்கள் உள்ளெல்லாம் மீட் பண்ணி உள்ள போக முடியல. அந்த அளவுக்கு ரோடுகள்லாம் ரொம்ப மோசமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒரு 60 ஆண்டுகளுக்கு அப்புறம் விழுப்புரத்துல இந்த விழுப்புரம் மற்றும் திண்டிவனம் ஏரியால பாத்தீங்கன்னா ஒரு 50 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. யாருமே எதிர்பார்க்கல. ஒரு வாரம் தொடர்ந்து மழை பெய்யுதுன்னா மக்கள் கொஞ்சம் தன்னோட பாதுகாப்பு இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா ஒரு நாள் பெஞ்ச மழை இரண்டாவது நாளே இந்த மாதிரி பெரிய பாதிப்பு ஏற்படுறதுனால யாராலையுமே டக்குன்னு கணிக்க முடியாம நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பாதிப்புல இருந்து மக்கள் வெளியே வர்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் இல்ல, சில மாசங்களே ஆகும். நீங்க சோசியல் மீடியால பாத்திருப்பீங்க, ஒரு ஆற்றுல வந்து வேன்கள் எல்லாமே அடிச்சுட்டு போயிருக்கும். அது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில தான். ஏரியா பேர் பாத்தீங்க அப்படின்னா ஊத்தாங்கரை. ஊத்தாங்கரையில வேன்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. அவங்க வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். தமிழக அரசு மீட்பு குழு அமைச்சு நிறைய இடங்கள்ல மக்களை சேஃப்டி பண்ணி சமூக கூடங்கள்ல வந்து பாதுகாப்பா வச்சிருக்காங்க. ஆனா இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு பல நாட்கள்ல பல மாசங்கள் ஆகும். இன்னும் 3 நாட்கள் மழை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில மாவட்டங்களை விடுமுறை எல்லாம் விட்டுருக்காங்க. இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி சைடு எல்லாம். இன்னும் டிசம்பர் மாதம் முழுவதும் அடுத்த மழைக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே தங்களை சேஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு வந்து நிக்க முடியாது. பொதுவான எல்லாருக்கான பொதுவான ஒரு முன்னெச்சரிக்கை தான் கவர்மெண்ட் எடுக்கும். அதனால இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை நாமளே பாதுகாக்கிற மாதிரி, இனிமேட்டு இல்ல எப்பவுமே நம்மளை நாமளே பாதுகாக்கிற மாதிரி
எல்லாரும் சேஃபா இருங்க.